வணக்கம், VETRI CARS பாவூர்சத்திரம். நம்ம VETRI CARS எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகிற மெயின் ரோட்டில் மகிழ்வண்ணநாதபுரம் பக்கத்தில் ஜேஜே கிளினிக் தோல் ஆஸ்பத்திரிக்கு கீழே இருக்குது. இங்கே நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 வண்டி இருக்குது. அதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு 10 வண்டி இந்த மாதம் வந்த ஒரு 10 வண்டி மட்டும் எடுத்து வீடியோ போட்டிருக்கோம். அதில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வெற்றி கார்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ 800 2017 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா அம்பே அட்ரஸில் தான் இருக்குது. இது AC, power steering, power window, Android set, reverse camera, parking sensor எல்லாம் வந்துடும். ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க. ஏர் பேக் வர டைப்பு. இது டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80%க்கு மேலே இருக்கும். உள்ள சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ஃப்ரண்ட் ரெண்டு ஏர் பேக் வந்துடும். முக்கியமாக ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்கு. கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஓடி இருக்குது. வெறும் 49,000 கிலோமீட்டர் ஓடின அந்த ஆல்டோ 800 17 மாடல் ரேட் நாங்கள் சொல்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,40,000 சொல்கிறோம். இதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். இதுக்கு உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடலு ஆல்டோ 800 தான். இது ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வாங்க வண்டியில் இன்டீரியர் ஒவ்வொன்றா பார்க்கலாம். வெளியே பாடி அவுட்லைன் எல்லாமே நீட்டாக இருக்குது. ஒரு ஸ்க்ராச்சஸ் ஒன்று கூட இல்லை. வண்டி நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 84 Srivilliputhur வரும். டயர் பேண்ட்டு நாலுமே புது டயர் தான், பிரிட்ஜ் ஸ்டோனில் போட்டிருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது. AC, power steering, power window வந்துடும். மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் தான். எடுத்து எந்த வேலை பார்க்க மாதிரி இருக்காது. 2015 மாடல் ஆல்டோ 800 ரெண்டு ஓனர். இதுக்கு நாங்கள் சொல்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,75,000 சொல்கிறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். இதுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கலாம். இப்போ அடுத்ததாக வெற்றி கார்ஸில் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடல் ஹுண்டாய் இயான் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்பிஜிலேயே வந்துடும். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிலேயும் ஓட்டிக்கலாம். இது டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. ஸ்டெப்னி முத கொண்டு உங்களுக்கு ஃபுல்லாக இருக்குது. எல்பிஜி டேங்க் எல்லாமே வந்துடும்.
5767 fancy number.
Interior பார்த்தீங்கன்னா உள்ள நீட்டாக இருக்கும். AC, power steering, power window வார டைப்பு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் தான் இருக்குது. ஹுண்டாய் இயான் 2013 மாடல், சிங்கிள் ஓனர். இதுக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்க ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,35,000 சொல்கிறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். இதுக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Wagon R 2014 model, single owner கண்டிஷனில் இருக்குது. VXI top end model. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window எல்லாமே வந்துடும். வாங்க இன்டீரியர் ஒவ்வொன்றா பார்க்கலாம். பாடி அவுட்லைன் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. மேஜராக டென்ட்டு கிராட்சு எதுவுமே இருக்காது. பெட்ரோல் வண்டி, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. டயர் பாயிண்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். உள்ள சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்கும். AC, power steering, power window வர டைப்பு. நாலுமே பவர் விண்டோ வந்துடும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்துடும். Wagon R 2013 14 model, single owner. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்க ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,60,000 சொல்கிறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். அடுத்ததாக வெச்சி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i20 2012 model, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வண்டி. வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டி பாடி அவுட்லைன் எல்லாமே நீட்டாக இருக்குது. ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. டயர் பாயிண்ட் எல்லாமே 70%க்கு மேலேயே இருக்குது. டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய வண்டி. உள்ள இன்டீரியரில் சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது. AC, power steering, power window, mirror adjustment, air bag எல்லாமே வந்துடும். அலாய்வீல் வந்துடும். அலாய்வீல் வர type. 2012 model Hyundai i20 sports variant. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். இதுக்கு நான் கோட் பண்ணியிருக்க ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,65,000 சொல்கிறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது. வெறும் 46,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. லேடிஸ் ஓட்டி பழகிறதுக்கான ஈஸியான வண்டி பார்த்தீங்கன்னா இந்த டட்சன் ரெடிகோ 2018 19 இருக்குது. ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக தான் இருக்குது. இதுக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,95,000 சொல்கிறோம். இதுக்கு உங்களுக்கு ஃபைனான்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்கலாம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். அடுத்தா நம்ம வெச்சி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2011 12 இருக்க டாடா சஃபாரி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டி பாடி அவுட்லைன் எல்லாமே நீட்டாக இருக்குது. டாப் அண்ட் மாடலு டாடா சஃபாரியில் VXI. Tata சஃபாரியில் VX தான் top end model. AC, power steering, power window எல்லாமே வந்துடும். லெதர் சீட்டு வந்துடும்.
4 power window, mirror adjustment, front 2 air bag வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். டாப் ஏசி முதல் கொண்டு ஒர்க்கிங் தான். டாட்டா சஃபாரி 2011 12 இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்க ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,75,000 சொல்கிறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். டாட்டா சஃபாரியில் VX top end model. இதான் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகனில் ஜெட்டா 2009 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டியை பார்த்தீங்கன்னா பாடி அவுட்லைன் எல்லாமே நீட்டாக இருக்குது. ஸ்க்ராச்சஸ்னால் எதுவும் பெருசாக இருக்காது. 4 வீலுமே அலாய் வீல் தான். டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60% மேலே இருக்கும். இருக்குது. சீட் கவர் எதுவுமே மாற்ற வேண்டாம். சீட் கவர் எல்லாமே நல்லாவே இருக்குது. பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, air bag மட்டுமே உங்களுக்கு 8 ஏர் பேக் வந்துடும். மேனுவல் தான், டீசல் வண்டி. வோல்க்ஸ்வேகன் 2009 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்க ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2,75,000 சொல்கிறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். வாங்க அனுசரித்து பேசிடலாம். நம்ம அடுத்தா பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் அசன்ட்டு 2001 மாடலு. லைஃப்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 வரை இருக்குது. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டி பாடி அவுட்லைன் எல்லாமே நீட்டாக இருக்குது. டயர்னு பார்த்தீங்கன்னா 4மே புது டயர் தான். டயர் போட்டு ஓட்டவே இல்லை, 4 புது டயரு. பேக்கில் ஸ்பாய்லர் எல்லாமே வந்துடும். உள்ள சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது. ரெட் கலரில் நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங் தான். ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்கு. ஹுண்டாய் அசன்ட்டு 2001 மாடலு. லைஃப்னு பார்த்தீங்கன்னா 26 வரை இருக்குது. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்க ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1,15,000 சொல்கிறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ 2011 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டி பாடி அவுட்லைன் எல்லாமே நீட்டாக இருக்குது. ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க வண்டி ஃபுல்லாக. டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60%க்கு மேலே இருக்கும். ஃபோர்டு ஃபிகோலாம் டைட்டானியம் தான். சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்குது. AC, power steering, power window, mirror adjustment, air bag எல்லாமே வந்துடும். ஃபோர்டு ஃபிகோவில் டீசல் வண்டி இது. ஃபோர்டு ஃபிகோ 2011 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வண்டி. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்க ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1,80,000 சொல்கிறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். வாங்க ரேட்டை அனுசரித்து பேசிடலாம்.